வேல்மாறல் பாராயணம். விழிக்குத் துணை திரு மென்மலர்ப் பாதங்கள் மெய்ம்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயிலுமே. தடக்கொற்ற வேல்மயிலே திற தனிவிடில் நீ வடக்கு அப்புறத்தும் நின் றோகையின் வட்டமிட்டுக் கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனகசக்கரத் திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகவே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 வேல்மாறல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நரை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கமுழை தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெறிக்க வரம் ஆகும். சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக் களையும் எனக்கு ஓர் துணை ஆகும். தலத்தில் உளக்கமலத் தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைகுகையாய் இடித்து வழி காணும். திசைக்கரிய முதற்புலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அரைவிசைத்து அதிர ஓடும். சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதலால் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்து உணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைகடலை உடைத்து நிறைபுனற் கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். சுரர்க்கும் முனிவர்க்கும் அகமதிக்கும் விதித்தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் புலத்துவளர் பெருத்த குடர் செவுத்த தொடை எனச் செய்கையால் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் முனிவர்க்கும் அகமதிக்கும் விதித்தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 வேலும் மயிலும் சேவலும் துணை.